Welcome to Kalvi I A S Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செவன்த்து ஸ்டாண்டர்டோட லாஸ்ட் டேர்மில் லாஸ்ட் இயரில் இருக்கோம். இதையும் இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ சிக்ஸ்த் அண்ட் செவன்த் ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுக்கு முன்னாடி வந்த எந்த வீடியோவையாவது நீங்கள் பார்க்கல அப்படின்னா, இல்லை ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா Kalvi ஐஏஎஸ் அகாடமியோட பிளேலிஸ்ட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். tnpsc Tamil சீரீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, tamililakkanamனு ஒன்று இருக்குது. எல்லாத்துக்குமே இயல் பை இயலாக detailed explanation and shortcut concept மெத்தடில் தான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். இயல் மூன்று மழைப்பொழிவு. உலக மக்கள் சாதி, மதம், மொழி ஆகியவற்றால் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த பிரிவினைகள் காரணமாக மக்கள்கிட்ட முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்பட்டுருக்கு. எல்லாரிடமுமே அன்பு காட்டி அமைதியே வாழ்வியல் நெறியாக கொண்டு வாழணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு நோக்கமே. இப்படி செஞ்சாதான் உலகமும் உயர்வடையும். இதுதான் நுழையும் முன்னில் கொடுத்துருக்குறாங்க. மழைப்பொழிவு என்று சொல்லக்கூடிய இந்த பர்டிகுலர் கவிதை ரொம்பவே முக்கியமானது. காரணம் என்னன்னா இதனுடைய ஆசிரியர் கண்ணதாசன். கண்ணதாசன் ப்ரிஸ்கிரைப்டு ஏரியா. ஸோ பாருங்கள், இதில் எல்லாமே படிக்கணுமா? அவசியம் கிடையாது. மார்க் பண்ணதை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதும் தான். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். அதே மாதிரி பாருங்க, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறர் நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இந்த கவிதைகளுக்கு சொந்தக்காரர் தான் கண்ணதாசன். இதோடைய பொருள் இங்கே இருக்கு பாருங்க. தன்னுடைய சீடர்களுக்கு இயேசுநாதர் அறிவுரை கூறுற மாதிரி இங்கே இருக்கும். ஒரு குன்றின் மேல் ஏறி நின்று அறிவுரை சொல்றாரு. சாந்தம் அப்படிங்கிற அமைதியான பண்பு இருக்கிறவங்க தான் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதுமே அவங்களுக்கு உரியது தான், அவங்க தான் தலைவர்கள் அப்படிங்கிற உண்மையை இயேசுநாதர் சொல்றாரு. மக்கள் வாழ்க்கையில தேவைப்படுவதுனா என்ன? அது பொறுமை தான். அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமை உடையது அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லை, இந்த உலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளுமால தான் நிலை தடுமாறிட்டு இருக்கு. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாக மாறும்னு சொல்றாரு. பொருள் ஈட்டுறதுல கூட, நம்ம சம்பாதிக்கிறதுல கூட அறநெறிய பின்பற்றணும். இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லா வாழ்க்கையை வாழணும்.
அதே மாதிரி இரக்கம் உடையோரே பேறு பெற்றவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுபவர்கள். இதுதான் அவங்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் போயிட்டான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை பாலைவனம் மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதே இது நல்ல உள்ளத்தோட வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை மலர் சோலையாக மாறிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையுமே கஷ்டப்படுத்துகிறாங்க. மேலும் இது எல்லாமே இயேசுநாதர் சொல்கிற மாதிரி கண்ணதாசன் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் ஆயிரம் போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தோன்றுது. இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலை அளவு உயர்ந்ததாக மாறும். இதுதான் கண்ணதாசனுடைய வரிகளின் பொருள். இங்கே அப்படியே நம்ம பார்த்துருக்கோம். மார்க் பண்ண வேர்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையெல்லாம் பற்றி பேசுகிறவர் கண்ணதாசன். ரொம்ப ஃபிலசாபிக்கலாக பேசியிருக்கிறார் இல்லையா? ஸோ அதுதான் இப்போ நம்ம நூல் வழியும் பார்த்தோம். சொல்லும் பொருளும் பாருங்கள். வழக்கம் போல் மார்க் பண்ணதை மட்டும் பார்த்தா போதும். மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம். ஓகே, இதை பார்த்து வச்சுக்கோங்க. Then next one பாருங்கள், நூல்வழி. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முக்கியமான ஒன்று, ஆல்ரெடி நிறையா எக்ஸாம்ஸில் கேட்ட ஒன்று. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. கவியரசு கண்ணதாசன்னும் அவரை சொல்லுவாங்க. நீங்கள் படிக்கும்போதே இந்த சிறப்பு பெயரோட அவரோட பேரை சேர்த்து படித்து பாருங்கள். Not only கண்ணதாசன், யார் யாருக்கு அப்படி இருக்கோ அதெல்லாம் அப்படி படித்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக புரியும். தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்கிறாரு. இதே மாதிரி நம்ம இன்னொருத்தரையும் பார்த்துருக்கோம், ராமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகே, ஸோ அவருமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசவை கவிஞராக இருந்திருப்பார். அதே மாதிரி இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசு காவியம். ஓகே, ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடுதல் தகவல்களையும் பாருங்கள். இயேசு காவியத்தின் ஆசிரியர் யார்? இதுவும் ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின் தான், கண்ணதாசன். மதிப்பீடு பாருங்க. மனித வாழ்க்கையில தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலை அளவு, இந்த சொல்ல பிரித்து போட்டிங்கன்னா மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன்மை கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. ஓகே, இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பொறுத்துக மேட்ச் பண்ணி பாருங்கள். தாரணினா உலகம், சாந்தம்னா அமைதி, மகத்துவம் அப்படின்னா சிறப்பு, இரக்கம் அப்படின்னா கருணை. ஓகே, இதையும் நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், உரைநடை ஏரியா. கண்ணியம் மிகு தலைவர். இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஏரியா தான். இதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாமே பார்க்குறோம். ரீசன் என்ன அப்படின்னா ஜிஎஸ் போர்ஷனில் இதுலேருந்து கேள்விகள் வருது. ஸோ இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ இதை பற்றி பார்க்கலாம்.
யார் அந்த கண்ணியமிகு தலைவர் பாருங்க. நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் அவங்கள முழுமையாக ஈடுபடுத்திட்டு இருந்த ஒரு காலம் அந்த காலம். காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து இளைஞர்கள் அதில் கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அந்த வேண்டுகோளுக்கு இணங்க திருச்சி பக்கத்தில் இருந்து ஒரு இளைஞர், அவர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் படிச்சிட்ருக்காரு. காந்தியடிகளுடைய இந்த வேண்டுகோளுக்கு இணங்க தீராத விடுதலை வேட்கையோட இங்கேருந்து கிளம்பி போகிறாரு. தமது கல்வியை விட நாட்டோட விடுதலை தான் மேலானது அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு இருக்குது. ஸோ அவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறாரு. அவர் தான் இந்த படத்தில் கொடுத்துருக்கிறவர். ஸோ இவர் யார் என்னங்கிறத பற்றி இன்னுமே கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த இளைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிற்காலத்தில் ஒரு பெரிய அரசியல் தலைவராக வளர்றாரு. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்காக தனி மகிழ்வுந்தில் செல்ல மாட்டார். மகிழ்வுந்துனா கார். இங்கே தொடர் வண்டியிலையும் பேருந்துகள்லையும் தான் அவருடைய பயணங்கள் இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பர் ஒருத்தர் அவருக்கு ஒரு மகிழுந்தை பரிசாக கொடுக்குறாரு. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கலை. எப்போதும் போல் ட்ரெயின்லேயே போகிறாரு. அவர் சார்ந்திருந்த இயக்கத்துடைய சார்பாக அவருக்கு ஒரு மகிழுந்தும் பெருந்தொகையுமே அளிக்கப்பட்டிருக்கு. அவற்றையும் தாம் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு கொடுத்துட்டாரு. ஸோ கடைசி வரைக்கும் கார் யூஸ் பண்ணலை, தொடர் வண்டியிலையும் பேருந்துகள்லையும் தான் அவருடைய பயணம் இருக்குது. இந்த இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே oh how it suits to the heading அப்படிங்கிறது நல்லா புரிய வரும். எப்படி இவர் கண்ணியமிகு தலைவருங்கிறது நம்மளே புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால தான் கதை போகிற போக்கிலேயே சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், ஆடம்பரமற்ற திருமணம். இது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பம்சம் இவருடைய வாழ்க்கையில். அவருடைய குடும்ப நிகழ்வுகள் ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கு. ஒரே ஒரு மகன் இருக்காரு, அவருக்கும் திருமணம் செய்ய ஏற்பாடு பண்ணுறாரு. அவர் வீட்டு திருமணத்தப்ப இவர் ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படிங்கிறதுனால இவருடைய இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பர்சனாலிட்டியாக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய வீட்டு விசேஷங்களில் அது ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. ஸோ இவரும் அப்படி தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயமே நடக்குது. எல்லாமே என்ன பண்ணுறாருன்னா ஆடம்பரமாக பண்ணலை, அதை விட ரொம்ப எளிமையாக பண்ணுறாரு. அதே மாதிரி பெண் வீட்டார்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, மணக்கொடை அப்படிங்கிறது இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது, எனவே மணக்கொடை பெறாமல் அந்த திருமணத்தை நடத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அடுத்தது பாருங்க, நேர்மை. அந்த தலைவர் ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த ஒரு உதவியாளரை கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு உரையவும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரை மேலே ஒட்டி அஞ்சலில் போட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
ஸோ அந்த அப்போ அந்த பணியாளர் கேட்குறாரு, சார் நம்மளுடைய ஆஃபீஸ்லேயே ஸ்டாம்பெல்லாம் இருக்குல்ல, எதுக்கு நீங்கள் வெளியே வாங்க சொல்லி சொல்கிறீங்க, அந்த ஸ்டாம்ப் அதில் ஒட்டி நான் போட்டுறேனே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, வேணாம் வேணாம், நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பக்கூடிய கடிதம் இந்த கடிதம், இதுக்கு ஆஃபீஸோட பொருளை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த அளவுக்கு கண்ணியமாக ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு. இந்த அதே மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு லைஃபாக பார்க்குறோம் இல்லையா? இப்போ மொழியில் இவருடைய ஆர்வம், இவருடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்தியா விடுதலை வாங்கின பிறகு நம்ம நாட்டோட ஆட்சி மொழியாக எதை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் பார்லிமெண்ட்டில் நடக்குது. மிகுதியான மக்கள் பேசுகிற மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இல்லை பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த கண்ணியமிகு தலைவர் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பழமையான மொழிகளிலே ஒன்றை தான் ஆட்சி மொழியாக ஆக்கணும் அப்படின்னா அது தமிழ் மொழியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இன்னும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, திராவிட மொழிகள் தான் இந்த மண்ணிலேயே முதல் முதலாக பேசப்பட்ட மொழி, அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழி அப்படிங்கிறது தான் மிகவுமே பழமையான மொழின்னு சொல்கிறாரு. எனவே தமிழ் மொழியை நாட்டுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. தென் அடுத்து பாருங்க, மொழி பற்று பார்த்துட்டோம், நாட்டுப்பற்று எப்படி இருந்துச்சு அதுக்கும் இருக்குது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்து வார் நடந்திருக்கும். அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக அந்த தலைவர் அப்போதே முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரே பையன்தான், திருமணத்தையும் கிராண்டாக பண்ணலை, மணக்கொடை வாங்கலை, ஆர்மிக்கும் அதை வார் டைமில் நான் வார்ஃபீல்டுக்கும் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்த ஒருத்தர் தான் இந்த கண்ணியமிகு தலைவர். ஸோ கண்ணியம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த வார்த்தைக்கு ஏகப்பட்ட பொருள் இருக்குது. கண்ணியம்னா எதை மீன் பண்ணும், இந்த நம்ம இந்த பார்த்தாலே அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே one of the definition of the கண்ணியம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் அந்த காலத்தை பற்றி நமக்கு சீரியஸாக தெரியணும் அப்படின்னா, குழந்தை திருமணம்ங்கிறது காணப்பட்ட ஒரு காலம். அந்த காலம் மூட பழக்க வழக்கங்கள் காணப்பட்ட காலம். மக்களுக்கு பெரிதாக பெண் குழந்தைகள் மேலே விருப்பம் இருக்காது. ஏன்னா பெண் குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு குடும்பத்தோட பாரமாக தான் பார்ப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், திருமணத்தப்ப டௌரி கொடுக்கணும், மணக்கொடை கொடுக்கணும், இதுக்கு எதுக்கு பெண் குழந்தை அப்படின்லாம் பார்த்த காலம். அந்த காலகட்டத்தில் மணக்கொடையே வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் இவர். அது மட்டும் இல்லை, மணக்கொடை கொடுக்குறீங்கன்னா அந்த திருமணத்தில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசின ஒருத்தர். ஸோ இந்த பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர் யார் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அவருடைய பெயர் தான் காயிதே மில்லத், கண்ணியமிகு காயிதே மில்லத். நீங்கள் படிக்கிற லீடர்ஸ்லையே இவரை தான் கண்ணியமிகு காயிதே மில்லத்துன்னு படிப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வார்த்தை வந்திருக்காது, அதையும் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, இல்லை இனிமேல் படிக்க போகிறீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், முகமது இஸ்மாயில்.
ஆனால் மக்கள் இவரை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா காயிதே மில்லத் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அப்போ காயிதே மில்லத்துங்கிறது என்ன சொல் தெரியணும் இல்லையா? அது ஒரு அரபு மொழி சொல். அந்த சொல்லுக்கான பொருள் பாருங்க, சமுதாய வழிகாட்டி. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே மக்களுடைய வழிகாட்டியாக இருந்தவர் தான் காயிதே மில்லத் அவர்கள். தென் இவருடைய அரசியல் பொறுப்புகள் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு உருவாக்கு குழு உறுப்பினராகவுமே இருந்திருக்கிறாரு. இந்தியா விடுதலை வாங்கின பிறகு மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சவர் தான் காயிதே மில்லத் அவர்கள். ஸோ தெரிந்து தெளிவும் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிஞர் அண்ணா இவரை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். தமிழக அரசியல் வானில கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராய் காயிதே மில்லத் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கலான்னு பாருங்கள். கார் இருள், ஸோ கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தனக்கு வந்த காரை கூட அவர் அக்செப்ட் பண்ணல இல்லையா? ஸோ அதனால் அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த காரை அண்ணன் கொடுத்தாரு, அன்பர் கொடுத்தாருன்னு படிச்சிருப்போம், அண்ணா கொடுத்தாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கார் இருள் அப்படின்னா கார், காரை கூட வாங்கலை, அன்பர் கொடுத்த காரை அண்ணா கொடுத்த காரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அதே மாதிரி பாருங்கள், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, இவர் நல்ல உத்தமமான மனிதர். இந்த உத்தமமான, கண்ணியமான எல்லாம் ஒரே மாதிரி மீனிங். பெரியவங்க தான் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. உத்தமமானவங்க, பெரியவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெரியார் சொன்னது தான் உத்தமமான அப்படிங்கிற அந்த வார்த்தை. இந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இவருடைய கல்வி பணி. கல்வி மட்டும்தான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்குமே உறுதியாக நிற்கும்னு சொல்லி அவர் எண்ணியிருக்கிறாரு. கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படிங்கிற சொல்லும் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. அதையும் சொன்னவர் காயிதே மில்லத் அவர்கள் தான். அடுத்து பாருங்க, திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க இவரே காரணமாகவும் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி தொழில்துறை பாருங்க, இந்திய நாட்டில் கனிம வளங்கள் பற்றி பார்லிமெண்ட்டில் பேசினவர் காயிதே மில்லத் அவர்கள் தான். அதனால தான் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தினாங்க. அதன் மூலம் தொழில்துறையும் வளர்ச்சி அடைந்துச்சு, மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவுமே வேலை வாய்ப்புகளையும் பெற்றாங்க. ஸோ தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர், எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவர், தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தவர். இந்த சிறப்புக்கெல்லாம் உரிய தலைவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். ஸோ ஸ்டோரி மாதிரியே சொல்லியாச்சு, எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தாச்சு. இது அவ்வளோ முக்கியமான ஒன்று. ஆல்ரெடி இதில் ப்ரீவியஸ் இயரில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஜிஎஸ் ஏரியாவில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பார்த்தாச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. புக் பேக் பார்க்கலாம். காயிதே மில்லத் எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். காயிதே மில்லத் எனும் சொல்லின் பொருள் பாருங்க, சமுதாய வழிகாட்டி.
ரொம்பவே முக்கியமானது, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. விடுதலை போராட்டத்தின் போது காகிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். காகிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமை மொழி. ஸோ நெக்ஸ்ட் சாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா பயணம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை இருக்கும். சிறுகதை முக்கியம் இல்லை, ஆனால் சிறுகதையோட ஆசிரியர் முக்கியம். பா.வண்ணன் அவர்கள் சிலபஸில் இருக்குது. லெவன்த்து டுவெல்த்தில் இவரை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கும். ஸோ இப்போ பேசிக்காக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பா.வண்ணன் சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களை எழுதியிருக்கிறாரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இவருடைய நூல்கள் ரொம்ப முக்கியம். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். இந்த நூல்கள் தான் பா.வண்ணன் அவர்கள் எழுதின நூல்கள். ஸோ இதை ஷார்ட்கட்டில் பார்க்கலாம், அப்போனா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஷார்ட்கட் பார்க்கலாம் பாருங்கள். பா.வண்ணன் இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ஒரு கடலோர வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காரு. அப்போ கடலோர வீடு தான், அங்கே பயணம் பண்ணுறதுக்கு பாய்மர கப்பல் யூஸ் பண்ணுறாங்க. அவர் ஆசாசியாக ஒரு பூனையை வளர்த்துட்ருக்காரு. அந்த பூனை மீசக்கார பூனை, கலரான ஒரு பூனை. கலருங்கிற வார்த்தை வண்ணன், வன் பா.வண்ணன் வரார் இல்லையா, ஸோ அவரை குறிக்கும். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இமேஜின் பண்ணணும் என்னன்னு பாருங்கள். கடலோர ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாய்மர கப்பல் இருக்குது. அந்த பாய்மர கப்பலில் பாவண்ணன் உட்காந்துருக்காரு. கையில் ஒரு பூனைக்குட்டி இருக்குது. அவர் வாழ்கிற வீடு அந்த கடலோர வீடு. ஸோ இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. எங்கே அப்படின்னா ரொம்ப தொலைவில் ஒரு பயணம் போவோம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி அந்த கப்பலில் உட்காந்துருக்கிறாரு. இதுதான் ஷார்ட்கட். ஸோ ஒன்ஸ் அகைன் பாருங்கள், பாவண்ணன் கடலோர வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காரு. வீட்டுக்கு முன்னாடி பாய்மர கப்பல் இருக்குது. அதில் இவர் ஒரு மீசக்கார பூனை ஒரு அழகான பூனையை வச்சு உட்காந்துருக்கிறாரு. என்ன நோக்கம்? ஏன்னா கடலில் பாய்மர கப்பல் இருக்குன்னா பயணம் போகிறதுக்கு தானே. எங்கே பயணம் போகிறாருன்னா தொலைவில் பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ப்ரிப்பேராக உட்காந்துருக்கிறாரு. இதுதான் இந்த ஷார்ட்கட். தென் அடுத்து இலக்கண பகுதி ஆகுபெயர். செவன்த் ஸ்டாண்டர்டில் கடைசி இலக்கணம் இதுதான். இதோட செவன்த் ஸ்டாண்டர்டே கம்ப்ளீட் ஆயிரும். ஆகுபெயர் பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இந்த தொடரில் வெள்ளை அப்படிங்கிற சொல்லை எதை குறிக்கும்? வெண்மையை குறிக்கும். வேற ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி இயல்பாக வருது அப்படின்னு சொன்னால் இது இயல்பான பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்க, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. வெள்ளைங்கிறது வெள்ளை கலரை குறிக்காம வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பு குறிக்குது. ஓகே, ஸோ இவ்வாறு ஒன்றின் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். ஓகே, அப்போ வெள்ளைன்னா நார்மலாக சொல்லும்போது இயல்பாக வருது, இதில் ஒரு மீனிங்கும் கிடையாது. வீட்டுக்கு வெள்ளை அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? சுண்ணாம்பு அடிக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம். அப்போ வெள்ளைங்கிற விஷயம் அதை குறிக்கலை, அதனுடன் தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு வர்றதுனால ஆகுபெயர். இப்போ நம்ம இதை எப்படி வேற கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இமேஜின் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். பெயர் அதை மட்டுமே குறிக்காம அதனோடு தொடர்புடைய வேற ஒன்றுக்கும் ஆகி வந்துச்சுன்னா அதுதான் ஆகுபெயர். ஸோ இது எத்தனை வகைகளில் வருதுன்னு பாருங்க. ஆறு வகைகளில் வருது. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இந்த ஆறையுமே மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆறுமே ரொம்ப முக்கியமானது, நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு யூஸ் ஆகும். ஓகே, தென் அடுத்தது பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல் ஒன்று பொருள் ஆகுபெயர். இப்போ நமக்கு ஆகுபெயர்னா என்னன்னு தெரியும். ஸோ அதை வச்சு பொருள் ஆகுபெயர்னா என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். மல்லிகை சூடினால். ஓகே, ஸோ மல்லிகை அப்படிங்கிறது முழு பொருளின் பெயர் தான். அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்குது. இவ்வாறு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். ஓகே, ஸோ மல்லிகை சூடினால் அப்படின்னா மல்லிகை பூவை வச்சாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்படி வந்துச்சுன்னா அது என்ன பெயர்னு சொல்கிறாங்க? பொருளாகு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. மல்லிகை ஒரு பொருள், ஒரு திங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ தானே அது. ஸோ ஒரு பூ, மல்லிகை பூங்கிறது ஒரு பொருள், அவ்வளோதான். இது பொருளாகு பெயர். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா இதுக்கு ஒரு பேர் இருக்குது, அது முதலாகு பெயர். Very very important area. பொருளாகு பெயரின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கூட பா கேட்கலாம். முதலாகு பெயர், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது. சடுகுடு போட்டி தமிழ்நாடு. ஓகே, இப்போ இதை எப்படி ரிலேட் பண்ணுறாங்க? தமிழ்நாடு அப்படின்னு நீங்கள் சொல்கிறோம்னா இது அந்த ஸ்டேட்டை குறிக்கலை, அங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு அணியை குறிக்குது. நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்ப்போம், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் மேட்ச் அப்படின்னு சொன்னால் இந்தியா ஜெயிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்தியா அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் கேமை மீன் பண்ணுது, அந்த கிரிக்கெட் கேமை தான் மீன் பண்ணுது. அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் ஏரியாவை குறிக்கலை, அதுக்கு பதிலாக அந்த இடம், அந்த ஸ்போர்ட்ஸை குறிக்குது. ஸோ அந்த இடத்தை சேர்ந்த விளையாட்டை குறிக்குது. அதனால தான் இது என்ன ஆகுது அப்படின்னா இடவாகு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறது அந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அணியோட பெயர். அப்போ இது இடவாகு பெயர். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, கால ஆகு பெயர். பாருங்க, கால ஆகு பெயர்னு என்னது? டிசம்பர் சூடினால். அப்போ இங்கே டிசம்பருங்கிறது ஒரு பூவை குறிக்குது. ஓகே, ஸோ அந்த காலத்தில் மலரும் பூவை குறிக்கிறதுனால இது காலவாகு பெயர். ஓகே, அப்போ அந்த பூவுக்கு பார்த்தீங்கன்னா பேர் டிசம்பர் பூ தான். ஏன்னா டிசம்பர் மாதத்துல தான் அந்த பூ கிடைக்கும். அதனால தான் இதுக்கு காலவாகு பெயர்னு வச்சுருக்கிறாங்க. சித்திரையான் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்கலாம் படித்தோம் இல்லையா? சித்திரைங்கிறது காலத்தை குறிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இங்கே டிசம்பர் பூ, டிசம்பருங்கிறது காலத்தை குறிக்கக்கூடியது.
அடுத்தது சினையாகு பெயர் பாருங்க. தலைக்கு ஒரு பழம் கொடு, ஆளுக்கு ஒரு பழம் கொடுங்கிறதான் பொருள். சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு வருவது சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு, ஆளுக்கு ஒரு பழம் கொடுங்கிறதான் அர்த்தம். ஆனால் அந்த ஆளுக்குன்றதுக்கு பதிலாக தலைங்கிறத சொல்கிறாங்க. தலைனா என்னது? தலைங்கிறது சினை, ஒரு உறுப்பை குறிக்கும். அப்போ இது என்னது அப்படின்னா சினையாகு பெயர். ஓகே, ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேம்ஸில் கூட சொல்லுவாங்க, நீ இப்போ அடுத்த நான் அப்படிங்கிறத ஆளுக்கு ஒரு கை போடுவோமா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த கை போடுவோமா இந்த மாதிரி சொல்கிறது சினையாகு பெயர். நீ ஃபஸ்ட் ரவுண்டு, நான் செகண்ட் ரவுண்டு அந்த மாதிரி சொல்கிறது தான் என்ன சொல்லுவாங்க, ஆளுக்கு ஒரு கை போடுவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஃபைட் அப்போ ஒரு கை பார்த்துருவோமா அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா? அப்போ கை அப்படிங்கிற பொருள் அந்த இடத்துல சினையை குறிக்குது, சினையாகு பெயராக அது வரும். இந்த நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பண்பாகு பெயர் பாருங்கள். இனிப்பு தின்றான். ஓகே, என்னப்பா சாப்பிட்ட? ஸ்வீட் சாப்பிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த பண்பு, அந்த ஸ்வீட், அந்த இனிமை அப்படிங்கிற பண்பு ஒரு தின்பண்டத்தை குறிக்குது. அதனால தான் இது பண்பாகு பெயர். ஓகே, அப்போ பண்பு அப்படிங்கிறது குவாலிட்டியை மீன் பண்ணும், நிறம், சுவை, குணம் இந்த மாதிரி அனைத்தையும் மீன் பண்ணக்கூடியதான் பண்பாகு பெயர்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அவன் இனிப்பு தின்றான், அவன் புளிப்பு உண்டான் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த சுவையாகிய பொருளுக்கு ஆகி வர்றதுனால இது பண்பாகு பெயர். அதே இது தொழிலாகு பெயர் பாருங்க, பொங்கல் உண்டான். இதை எப்படி சொல்லுவோம்? பொங்கல்னு செலிப்ரேஷனை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பொங்கல் ஏன் பொங்கல்னு சொல்கிறோம்? பொங்குதல் அப்படிங்கிற ஒரு தொழில் இங்கே நடக்குது. ஓகே, ஸோ அந்த தொழிலை மீன் பண்ணுறதுனால தான் இதற்கு பொங்கல் அப்படின்னு பெயர். பொங்கல் பொங்கும், பொங்குற ஒரு தொழில் நடக்குது இல்லையா? அதனால தான் இது தொழில் ஆகு பெயர். ஸோ ஆகு பெயர் ஆறையும் பார்த்துருக்கோம். லைட்டாக ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். ஆகு பெயர்னா என்னன்னு பார்த்தோம். ஆகு பெயர்னா நார்மலாக சொல்கிற விஷயம், அந்த விஷயத்தை குறிக்காமல் அதனுடன் தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறிக்கும். அப்படி குறிச்சிச்சுன்னா அது ஆகுபெயர். மல்லிகை சூடினால், அப்போ மல்லிகைங்கிறது பொருளை குறிக்குது. மல்லிகை பூவை வச்சாங்க, கனகாமரம் செவ்வந்தின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ மல்லிகை சூடினால், கனகாமரம் சூடினால், செவ்வந்தி சூடினால் அப்படின்னா அந்த பெயருடைய பொருளை குறிக்குது. அப்போ இது பொருளாகு பெயர் அல்லது முதலாகு பெயர். ஓகே, தென் அடுத்தது பாருங்க, இடவாகு பெயர். தமிழ்நாடு வென்றது, இங்கிலாந்து வென்றது, இந்தியா வென்றது அப்படிலாம் நம்ம சொல்லும்போது அந்த பர்டிகுலர் கேமில் விளையாடுற அந்த இந்திய அணியை தான் குறிக்கும், தமிழ்நாட்டு அணியை தான் குறிக்கும். ஸோ அதனால் இது இடவாகு பெயர். காலவாகு பெயர்னா அந்த காலத்திலேயே இருக்கக்கூடிய ஒன்றை மீன் பண்ணும். டிசம்பர் சூடினால், டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த டிசம்பர் பூவை பற்றி சொல்கிறதா காலவாகு பெயர்னு பார்த்தோம். அதே மாதிரி சினை பார்த்தோமா, ஆளுக்கு ஒரு பழம் கொடு, அதுக்கு பதிலாக தலைக்கு ஒரு பழம் கொடு, இந்த மாதிரி சினை ஆகிய உறுப்பை பற்றி சொல்கிறதுனால இது சினையாகு பெயர்.
பண்பாகு பெயர்னா இனிப்பு தின்றான். ஓகே, அதே மாதிரி புளிப்பு உண்டான், கசப்பு தின்றான், இந்த மாதிரிலாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து பண்பை குறிக்குது. பண்பை குறிக்கிறதுனால இது பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர்னா தொழில்னால் அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். பொங்கல் வைக்கும்போது பொங்கல் பொங்குது, அதனால அதோட பேர் பொங்கல்னு வருது. இது தொழிலாகு பெயர். ஸோ நம்ம புக்கில் இருக்கிறத மட்டும் பார்க்கல, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் ரெஃபரன்ஸ்க்காக யூஸ் பண்ணி பார்த்துருக்குறோம். இதையும் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக புரியும். அடுத்து இரட்டை கிளவி பாருங்கள். இரட்டை கிளவினா என்ன? விறுவிறு, கலகல, மொளமொள இந்த சொற்களெல்லாம் பாருங்கள். இந்த சொற்களை இரண்டு இரண்டாக இணைத்து வந்திருக்கு. இதை நம்ம இப்போ பிரிக்க ட்ரை பண்ணலாம். விறு விறு, கல கல, மலை மலை. இது பிரித்து பார்க்குறோம், பொருள் கொடுக்குதா? விறு பொருள் கொடுக்குதா? கல மலை பொருள் கொடுக்குதா? கொடுக்கல. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்திருக்கணும். பிரித்தா தனி பொருள் தராத சொற்கள். அப்படி பொருள் தராது, தராமல் இருந்துச்சுன்னா அதை இரட்டை கிளவின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஒரு ஃபேமஸ் கொட்டேஷன் கூட இருக்கும், மணமக்கள் இரட்டை கிளவி போல் சேர்ந்தே வாழுங்கள் அப்படின்லாம் ஒரு ஆசிரியர் சொல்லியிருப்பார். அப்போ இரட்டை கிளவினா பிரித்தா பொருள் தராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மணமக்களை பிரிச்சுட்டா இல்வாழ்க்கையோட பயனே கிடையாது. பிரித்தால் பொருள் தராமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது இரட்டை கிளவி. அடுத்தது பாருங்கள், அடுக்கு தொடர் பாருங்கள். அப்படி இது கான்ட்ரரியாக இருக்கும். பாம்பு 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 மூணு தடவை வந்திருக்கா? எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி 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 நாலு தடவை வந்திருக்கு பாருங்கள். ஸோ இங்கே மூணு தடவை வருது, இங்கெல்லாம் ரெண்டு தடவை வருது. ஸோ இந்த மாதிரி நிறையா தடவை ரிப்பீட்டாக வரும். பிரித்தோம்னா பொருள் கொடுக்கும். பாருங்கள், பிடி பொருள் கொடுக்குது, இல்லை, எங்கே, பாம்பு எல்லாமே நமக்கு பொருள் கொடுக்குது. பாம்பு எல்லாமே நமக்கு பொருள் கொடுக்குது. இந்த மாதிரி பொருள் கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் அடுக்கு தொடர். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர்னு சொல்கிறோம். அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் உண்டு. பொருள் கொடுக்காட்டி இரட்டை கிளவி, பொருள் கொடுத்தா அடுக்கு தொடர். அதே மாதிரி பாருங்க, ரெண்டையும் ஒப்பிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனியே பிரித்து பார்த்தால் அவற்றிற்கு பொருள் உண்டு. இப்போ தானே பார்த்தோம். ஸோ பொருள் இருந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர். இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தராது. இது பொருள் கொடுக்கும், அது பொருள் கொடுக்காது. அடுக்கு தொடரில் ஒரு சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரை வரலாம். முக்கியமான கேள்வி, ஆல்ரெடி கேட்ட ஒரு கொஷின். அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை முறை வரைக்கும் வரலாம்? பாருங்கள், நான்கு முறை வரைக்கும் வரலாம். இரட்டை கிளவியாக இருந்துச்சுன்னா ஒரு சொல் இரண்டு முறை மட்டும்தான் வரும். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தே நிற்கும்.
இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். பாம்பு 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 பிரித்து பாருங்கள், பிரித்தா பொருள் கொடுக்குது இல்லையா, தனித்து இயங்க முடியும். இரட்டை கிளவியில் பிரித்தா பொருள் கொடுக்காது, இணைந்து தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்களின் காரணமாக வரும். ஸோ பஸ்ஸு போயிட்டுருக்கு, பஸ்ஸை பிடிக்கணும், அதை விட்டுட்டா அடுத்த டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பஸ்ஸு. இப்போ என்ன சொல்லுவோம், வேகமாக ஓடு, புடி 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 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ விரைவு காரணமாக வர்றது, வெகுளி காரணமாக, உவகை சந்தோஷம் காரணமாக, அச்சம் பயம் காரணமாக, இப்போல்லாம் வரும்போது அடுக்கு தொடர் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். இரட்டை கிளவி வினைகளில் அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். குறிப்பு பொருள்களில் வரக்கூடியது மடமடவென வெள்ளம் வருது, சட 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 சடன் மழை வருது சொல்லுவோம் இல்லையா? குறிப்பு பொருள்களில் வரும். அடுக்கு தொடர் காரண பொருள்களில் வரும். ஓகே, ஸோ இதுதான் இதுக்கான பேசிக் டிஃப்ரென்ஸு. அது மட்டும் இல்லை, இங்கே டிஸ்பிளே ஆகக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் பாக்ஸையும் ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களோட ப்ரிப்ரேஷன் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கான மதிப்பீடு பாருங்கள். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது சினையாகு பெயர். மலை சடசடவென இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் நான்கு முறை வரை அடுக்கி வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் மதிப்பீடில் கொடுத்துருக்காங்க. தென் கலைச்சொல் அறிவோம் எக்ஸாமில் இருக்குது. ஸோ அதனால் இதையும் ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. சமயம் ரிலிஜன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரின், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டிகிரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், வானியல் ஆஸ்ட்ரோனமி. ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிடுச்சு. செவன்த் ஸ்டாண்டர்டையே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Thank you and thanks for வாட்சிங்.